சார் வணக்கம். வணக்கம்மா. வணக்கம்மா.
அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் ஒரு மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய sengottaiyan விடுவிக்கப்படுவதாக edapadipalanisamy தற்போது தெரிவித்திருக்கிறார். இது குறித்து உங்களோட கருத்து என்ன? உங்களோட முதற்கட்ட பார்வையை பதிவு பண்ணலாம் சார்.
அதாவது அண்ணன் sengottaiyan ஒரு தவறான ஏதோ பேசல. அவர் சொன்ன வார்த்தை வந்து கட்சி ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்த போல இந்த இயக்கம் பாடுபடணும், தமிழ்நாட்டு ஏழை எளிய மக்களுக்காக இந்த அதிமுக பாடுபடணும். ஒரு மூத்த நிர்வாகி, பல போராட்டத்தை சந்தித்தவர், கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு மனிதர். அவருடைய பேச்சை கேட்காம அவர் என்ன சொல்றாரு, ஒரு 10 நாளைக்குள்ள நல்ல ஒரு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க ஒரு முடிவு எடுங்க சொல்றாரு. உடனே அவர்கிட்ட இருக்கிற பதவிகளை எல்லாம் பறிக்கிறது வந்து ஒரு என்ன சொல்றதுக்கு ஒரு ஆணவத்தின் உச்சம், ஒரு அகம்பாவம் மனிதராக செயல்படும் edapadipalanisamy தமிழ்நாட்டு மக்கள் வெறுத்தாங்க. அதான் உண்மையான சூழ்நிலை. இன்னைக்கு கட்சி தொண்டர்களை வந்து எல்லாருமே ஒருங்கிணைணுங்கிறாங்க. கட்சி ஒருங்கிணைக்கணும். இப்ப sengottaiyan எடுத்துட்டாங்க. நான் ஒரு முன்னாள் அமைச்சரை சந்திச்சு, இப்ப நான் ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு முன்னாள் அமைச்சரோட பார்த்தேன். அவர் சொல்றாரு, மகா கட்சி முடிஞ்சு போச்சு, கட்சி முடிஞ்சதுங்கிறாரு. அதுதான் உண்மை என்ன வரும். அது நீங்க நல்லா புரிஞ்சிருந்தா அதுதான். அதை வந்து அவர் edapadipalanisamy தன்னை பரிசீலனை சுய பரிசோதனை தான் ஒரு எம்ஜிஆர் அல்ல, அம்மா தீங்க உருவாக்க கட்சி அல்ல, இந்த கட்சிக்கு நீங்களும் ஒரு ரூபா கொடுத்த ஒரு உறுப்பினர் தான். அதை தன்னை சிந்திச்சு செயல்படணும் ஒழிய இது ஒரு அகம்பாவம் ஆணவ உச்சத்துல செய்து இந்த திமுகவோட கை கோர்த்து கட்சியை அழிக்கணும்னு திட்டம் போட்டு வேலை செய்யறாரு.
சார், முதல்ல sengottaiyan வந்து கட்சியோட அனைத்து பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதாக அறிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து sengottaiyan ஆதரவாளர்கள் 7 பேருமே வந்து விடுவிக்கப்படுவதாக வந்து ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டாரு. இப்போ இதை தொடர்ந்து sengottaiyanோட அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து என்னவா இருக்கும் சார்? எதை நோக்கி இருக்கும்?
அதாங்க, ஆதரவாளராக கட்சி விட்டு நீக்கியிருக்காரு போல. அண்ணன் sengottaiyan ஏன் கட்சியை விட்டு நீக்கல? எதுக்காக நீக்கல? அவர்கிட்ட இருக்கிற எம்எல்ஏ அவருக்கு தேவை. தனக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்துறவர் மட்டும்தான் edapadipalanisamy. நீங்க ஆளுநர் தலைவர் அவரை அடிப்படை உறுப்பினர் வந்து நிற்கிறேன்னு சொல்லுங்க. அந்த அதிகாரம், அதாவது ஒரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் அவரை வந்து கட்சியை விட்டு நிற்கிறீங்க. அதாவது உங்களுக்கு எதிராக யார் வந்தாலும் கட்சி விட்டு நிற்கிறேன், அவர் தேவையில்லை இவர் தேவையில்லைன்னா உங்க பின்னாடி யார் சார் நிற்கிறாங்க? 4 பேர் நிற்கிறாங்க சார். அந்த 4 பேர் நீங்க போடுற எலும்பு துட்டுக்காக காத்துறவங்க, அவங்க கட்சியை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க.
அதை அவர் edapadipalanisamy தன்னை சுய பரிசோதனை செய்யணும். அண்ணன் sengottaiyan அது அடுத்தால கடுமையா இருக்கணும். தமிழ்நாட்டு மக்களும் தொண்டர்களும் எதிர்பார்க்கிறோம். நீங்க கேட்கிற போல அண்ணன் sengottaiyan தன்னை நல்ல ஒரு முடிவு எடுத்து தான் அவர் பேசுவார். சாதாரணமா பேச மாட்டார். ஏன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற காலத்துல கூட தன்னுடைய மூத்த நிர்வாகி, நான் எம்ஜிஆர் காலத்திலே இருந்தவர், அம்மா காலத்திலே நான் இருந்தவர் ஒரு எந்த ஒரு ஆணவம் இல்லாம இரண்டு பேருக்கும் சரிசமமாக வணக்கம் மரியாதை அனுப்புவர் அண்ணன் sengottaiyan. அப்படி ஒரு மனிதரை வந்து ஒரு அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இது வந்து ஒரு கீழ்த்தரமான செயலை edapadipalanisamy செஞ்சு கொண்டிருக்கிறது. கடுமையான கண்டனம்.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.
நன்றிமா, நன்றி.
edapadipalanisamy மேற்கொண்டிருக்கும் இந்த நடவடிக்கை மீது sengottaiyan குற்றம் சாட்டியிருக்கிறார். அதிமுகவை ஒருங்கிணைக்கும் நோக்கில் தனது பணி தொடரும் என்றும் sengottaiyan தற்போது திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். அதிமுக நிர்வாகிகள் சிலர் தன்னிடம் தொலைபேசியில் பேசியதாகவும் sengottaiyaனின் தரப்பிலிருந்து தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது.